எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைதொன்றும் துன்னற்க தீவினைப்பால். ஆஹா, ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, யார் ஒருவர் தன்னைத்தானே விரும்பிக் கொள்கிறாரோ அவரு என்ன செய்ய மாட்டாரு, எப்பொழுதும் தீய வினை, அந்த பாவ செயல் சிறிது அளவு கூட செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்தில் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் முதலில் உங்களை நீங்களே விரும்பிக் கொள்ளுங்கள். எப்படி சார்? நாம தான் இந்த உலகத்துல சிறந்த அறிவாளி, நாம தான் இந்த உலகத்துல சிறந்த பண்பாளி, நாம தான் இந்த உலகத்துல சிறந்த மனிதாபிமானம் கொண்ட மனிதன் அப்படின்னு நீங்க முதல்ல என்ன பண்ணணும், உங்களை நீங்களே விரும்பிக் கொள்ளணும். அப்படி நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்களா, பிறருக்கு சிறிது அளவு கூட தீமை நினைக்க மாட்டீர்கள். அப்படி தீமை நினைப்பதை கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, பெரும் பாவம்பா அப்படின்னு நீங்கள் வருந்திக் கொள்வீர்கள் என்று ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளுக்கு நாம் சொல்லி பழகணும், நீங்கள் தீயவை மனசார கூட யாருக்கும் தீமை செய்து விடாதீர்கள், தீமை செய்வதை கூட எண்ணி விடாதீர்கள்னு ஆக அற்புதமா சொல்றாரு. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.